வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும் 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 நீதி வேண்டும். ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தாதே. வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். ஊடக சுதந்திரம் சுதந்திரம். ஊடக சுதந்திரம் எங்களின் சுதந்திரம். We want media freedom. We want media freedom.
நீதி வேண்டும்.
வேண்டும் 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 அடக்காதே அடக்காதே.
நீதி வேண்டும். நீதி வேண்டும். ஊடகங்களை அடக்காதே.
அடக்காதே அடக்காதே. ஊடகங்களை அடக்காதே. அடக்காதே அடக்காதே. ஊடகங்களை அடக்காதே.
ஊடகங்களை அடக்காதே.
அடக்காதே அடக்காதே.
ஊடகங்களை அடக்காதே.
வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். ஊடக சுதந்திரம் நமக்கு வேண்டும். ஊடக சுதந்திரம் நமக்கு வேண்டும். ஊடக சுதந்திரம் நமக்கு வேண்டும். ஊடக சுதந்திரம் நமக்கு வேண்டும்.
அரச இயந்திரமே, அரச இயந்திரமே,
ஊடக சுதந்திரம் ஊடக சுதந்திரம் ஊடக சுதந்திரம்.
எங்களின் சுதந்திரம்.
அரச இயந்திரமே,
ஊடகங்களை அச்சுறுத்தாதே.
அடக்காதே அடக்காதே.
அடக்காதே.
அடக்காதே அடக்காதே.
ஊடகங்களை அடக்காதே.
நசுக்காதே நசுக்காதே.
ஊடகங்களை நசுக்காதே. ஊடக படுகொலைகளுக்கு, ஊடக படுகொலைகளுக்கு, ஊடக படுகொலைகளுக்கு, ஊடக படுகொலைகளுக்கு அடக்காதே அடக்காதே. அடக்காதே அடக்காதே.
நசுக்காதே நசுக்காதே. நசுக்காதே நசுக்காதே. நசுக்காதே நசுக்காதே. அரச இயந்திரமே,
ஊடகங்களை நசுக்காதே.
அரச இயந்திரமே,
ஊடகங்களை நசுக்காதே.
அரச இயந்திரமே,
ஊடகங்களை நசுக்காதே.
அரச இயந்திரமே,
ஊடகங்களை நசுக்காதே. ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதலுக்கு, ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதலுக்கு, ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதலுக்கு.
ஊடகவியலாளர் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக இன்று ஜன ஜனநாயக ரீதியில் இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வீதிகளில் அனைத்து ஒவ்வொரு வருடங்கள் கழியும் போதும் அந்த நினைவுகளில் போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறோம். எங்கள் ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்படும் போது நாங்கள் இங்கே கூடி நின்று எமது நியாயத்துக்கு நீதி கேட்டு குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் எமது பிரதமர், எமது ஜனாதிபதி அவர்கள் இங்கே ஜனநாயக முறைப்படி நடப்பதாக தெரியவில்லை. இன்று அரச இயந்திரங்களை கொண்டு ஒடுக்குவதாகவோ இப்போ புதிய முறையில் ஜ அரச இயந்திரங்களை கொண்டு ஊடகவியலாளர்களை, ஊடக நிறுவனங்களை ஒடுக்குகின்ற செயல்பாடுகள் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அதாவது இது புதிதல்ல. நாங்கள் வந்து துப்பாக்கி முனையில் நின்று ஊடகம் செய்தி அறிக்கைகளை நாங்கள் வெளியிட்ட போதும் இன்று வந்து அரசு இயந்திரங்கள் எங்களை அச்சுறுத்துவது எங்களுக்கு பெரிய விடயமாக தெரியவில்லை. ஆனாலும் ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம், எந்த அச்சுறுத்தல்கள் எந்த அடக்குமுறைகள் எம்மீது திணிக்கப்பட்டாலும் எமது கடந்த கால எம்முடன் பணியாற்றிய ஊடகவியலாளர்கள் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட இந்த மண்ணில் அவர்களின் நினைவுகளை சுமந்து நாங்கள் இன்று பயணித்துக் கொண்டிருப்போம். யாருக்கும் யாருக்குமே நாங்கள் அஞ்சப் போவதில்லை. எமது மக்களின் நியாயங்களுக்காக நாங்கள் இங்கே செய்திகளை வெளிக்கொண்டு வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். நேற்று கூட உதயன் ஊடகம் நிறுவனம் ஆயுததாரிகளால் தாக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த நினைவு கொள்ளப்பட்டது. இன்று எத்தனை வருடங்கள் கடந்திருக்கின்றன. ஆனால் எங்கள் நாங்கள் சொல்வதை நாங்கள் நாங்கள் எங்கள் பிரச்சனைகளை கூட காது கொடுத்து கேட்க முடியாத சூழலில் அரசு செயல்படுகிறது. கண்மூடி இருக்கிறது, கண்டும் காணாமல் இருக்கிறது. அதாவது காலப்பகுதி காலம் செல்ல செல்ல எல்லாம் மறைந்து போகும் என்று நிற்கிறார்கள். ஊடகப்பணியை ஆற்றுகிற ஒவ்வொருவரும் ஊடக படுகொலைகளை என்றைக்குமே மறக்க மாட்டார்கள். எங்களுக்கு நியாயம் வேணும், எங்களுக்கு நீதி வேணும், அதை யாராலும் அடக்க முடியாது. ஊடக நிறுவனங்களை இன்று புதுப்பாணியில் அரசு இயந்திரங்களை கொண்டு அடக்க முடிய முயற்சிப்பது என்பது படு கேவலமான செயல்பாடு. அதாவது தாங்கள் செய்யாத வேலைகளை இந்த மக்களுக்கு செய்ய சொல்லி நாங்கள் செய்தி அறை எடுக்க அறிக்கையிடும்போது தாங்கள் சும்மா இருப்பது இருந்து கொண்டு இந்த மக்களுக்கு எதையுமே செய்யாமல் இருந்து கொண்டு இப்பொழுது ஊடகவியலாளரை அடக்கும் துணியில் அரச இயந்திரங்களும் தொடங்கிவிட்டார்கள், அரச அதிகாரிகளும் இறங்கிவிட்டார்கள் களத்தில். இதான் இந்த நாடு பழி சுமையை சுமந்திருக்கிறது, பெரும் பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகளை என்றைக்குமே என்ன பிரச்சனையை எதிர்கொண்டாலும் நாங்கள் இந்த பிரச்சனைகளை வெளிக்கொண்டுருவோம். வடக்கு கிழக்கு பகுதிகளில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டும், அவர்கள் தொடர்பில் விசாரணையை முன்னெடுக்க வேண்டும். இந்த அரசாங்கம் இன்று இத்தனை கால இத்தனை காலம் கடந்து விட்டது, ஆனால் அதை கருத்தில் எடுப்பதாகவும் தெரியவில்லை. அடுத்ததாக இந்த ஊடக நிறுவனங்கள் மீது சிரச சக் உதயன் பத்திரிகை மீது ஆயுததாரிகளால் மேற்கப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பில் இதுவரை விசாரணையை மேற்கொள்ளவில்லை. மேலோட்டமாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டாலும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளோ அந்த தாக்குதலை மேற்கொண்டவர்கள் மீதான அதாவது நடவடிக்கையோ எதுவுமே எடுபடவில்லை, எடுக்கப்படவில்லை. இது வந்து இன்றைக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து நாங்கள் இனிமேலும் இப்படி இந்த சம்பவங்களை விட்டு கழிப்பதால் தொடர்ந்தும் பிரச்சனைகளை இந்த ஊடகவியலாளர்கள் எதிர்நோக்கி வருகிறார்கள், ஊடக நிறுவனங்கள் எதிர்நோக்கி வருகிறது. அதாவது இப்பொழுது வந்து அரச இயந்திரங்களும் தங்கள் பாக்கெட்டுக்கு தங்களோட செயல்பாடுகளையும் அடக்கிற தொனியில் தொடங்கிவிட்டார்கள். இந்த இந்த நாட்டில் வந்து இந்த பிரச்சனையை ஆரம்பத்திலேயே இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைத்திருந்தால் இன்று இந்த ஊடகவியலாளர்கள் இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டி தேவையில்லை. இது இப்படி இருக்கும்போது இந்த அரசாங்கம் புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து நிழல் நிழல் சட்டம் தொடக்கம் நிறைய பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்று சொல்லி அதையும் கொண்டு வந்து இந்த ஊடகவியலாளர் அடக்க நினைப்பது என்பது உண்மையாக மன வேதனை. இந்த இந்த நாடு ஒரு ஜன நாடு என்று சொல்லிக்கொள்ள முடியவில்லை. இந்த நாடு வந்து உலக பரப்பிலே ஒரு பொருளாதாரத்தில் முன்னோக்கி செல்லக்கூடிய சாத்தியக்கூறு இதன் மூலம் தெளிவாக தெரியவில்லை என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம்.
நசுக்காதே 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 நசுக்காதே
ஊடகங்களை
அடக்காதே அடக்காதே
ஊடகங்களை அடக்காதே.
அடக்காதே அடக்கா அடக்காதே அடக்காதே
ஊடகங்களை அடக்காதே.
அடக்காதே அடக்காதே
ஊடகங்களை அடக்காதே.
அரச இயந்திரமே
ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தாதே.
அரச இயந்திரமே
ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தாதே.
அரச இயந்திரமே
ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தாதே.
ஊடக நிறுவனங்களின் ஆசிரியர்களை ஊடக நிறுவனங்களின் ஆசிரியர்களை.
அச்சுறுத்தாதே.